கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 57ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நான் எப்போதும் வழக்காட மாட்டேன், நான் என்றைக்கும் கோபமாயிருப்பதில்லை. ஏனென்றால் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாக்களும் என் முகத்துக்கு முன்பாக சோர்ந்து போகுமே என்று நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமுள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமான தேவன் சொல்லுகிறார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் பரிசுத்தமுள்ளவர், அவர் நித்திய வாசி, அத்தனை பெரிய தேவன். நாம் சோர்ந்து போவதை ஒரு நாளும் அவர் விரும்புவதில்லை. ஆகவேதான் நாம் செய்கிற பாவங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் தக்கதாக நம்மோடு கூட வழக்காடாதபடி, நம் மீது கோபமாயிராதபடி, நம் மீது இரக்கமுள்ளவராகவே இருக்கிறார். அவருடைய இரக்கங்கள் 1000 தலைமுறை மட்டும் நமக்கு போதுமானதாகவே இருக்கிறது. நம்முடைய ஆவியும் ஆத்துமாவும் நான் சோர்ந்து போவதை அவர் ஒரு நாளும் விரும்புவதில்லை. இதை தான் மார்க் 8ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது இயேசுவை தேடி வந்த ஜனங்களை பார்த்து சொல்கிறார், இவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் சோர்ந்து போவார்களே என்று சொல்கிறார். சீஷர்களுக்கு இல்லாத அந்த அக்கறை தேவனுக்கு எப்படி வந்ததென்றால் அவர் நம்மை உண்டாக்கி உருவாக்கி வைத்திருக்கிறார். ஆகவே நம் மீது கோபம் கொள்ளாத தேவன், நம்மோடு வழக்காடாத தேவன் நாம் சோர்ந்து போவதை ஒரு நாளும் விரும்புவதில்லை. ஏனென்றால் நாம் சோர்ந்து போவோமேயானால் சத்துரு நம்மை கொண்டு எதையாகிலும் செய்வதற்கு முயற்சிப்பான். ஏனென்றால் நாம் சோர்ந்து போகும் பொழுது அநேக நேரங்களிலே தவறான முடிவுகளை எடுக்கிறோம். ஆகவேதான் அவன் நம்முடைய ஜெப ஜீவியத்தை, நம்முடைய பலனை சிறுமைப்படுத்த நம்மை மனமடிவாக்கி அவன் பக்கமாய் இழுத்து கொள்வதற்கு சிங்கம் போல கர்ச்சித்து கொண்டே இருக்கிறான். நாம் அவைகளுக்கு இடங்கூடாதபடி கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் நாம் பற்றி கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் எலியாவை குறித்து அங்கு பார்க்கும் பொழுது இந்த எலியா என்பவர் அக்னியை இறக்கினவர்தான். தன்னுடைய வார்த்தையின் மூலமாகவே அங்கு மழையும் பெய்யாது பனியும் பெய்யாது என்று கட்டளையிட்டவர்தான். நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறேன் என்று சொல்லி என் வாக்கின்படியே என்று சொல்லுகிறார். நான் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறேன், அவர் என் வார்த்தையை கேட்பார் என்று அத்தனை தைரியத்தோடு கூட இப்படிப்பட்ட காரியங்களை செய்தவன். ஆனால் அந்த யேசபேல் தன்னுடைய பிராணனை எடுத்து விடுவேன் என்று சொன்னதை கேட்ட உடனே மிகவும் சோர்ந்து போய் அங்கு சூறை செடியின் கீழே படுத்து கொள்ளுகிறான். அப்பொழுது சொல்லுகிறான், கர்த்தாவே போதும், என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி அங்கு சுருண்டு படுத்து கொள்வதை நாம் கவனிக்கிறோம். ஆனால் நாம் சோர்ந்து போவதை விரும்பாத தேவன் இந்த எலியா சோர்ந்து போகும் பொழுது ஒரு தூதனை அனுப்பி அவனை தட்டி எழுப்பி போஜனம் பண்ண வைத்து, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்கிறார். இன்னும் ராஜாக்களை அபிஷேகம் பண்ண வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஆகவே அவன் பாதையிலே இன்னும் பலத்தோடு கூட ஓடுவதற்கு கர்த்தருடைய வார்த்தை அவனை தட்டி எழுப்புகிறதாகவே இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சோர்ந்து போவதை விரும்பாத தேவன் நம்மையும் கூட தெய்வ வார்த்தையினாலே அவர் நம்மை உயிர்ப்பித்து கொண்டே இருக்கிறார். நாம் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் சோர்ந்து போகாதபடி தேவனை பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, உங்கள் நிமித்தம் நான் அனுபவிக்கிற உபத்திரவங்களினால் நீங்கள் சோர்ந்து போகாதிருக்க உங்களை வேண்டிக் கொள்கிறேன், அவைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியாய் இருக்கிறதே என்று வாசிக்கிறோம். நம்முடைய உபத்திரவங்களும் பாடுகளும் தான் நமக்கு மகிமையாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் சோர்ந்து போகாதிருக்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். ஆகவே நாம் சோர்ந்து போகாதபடி நம்முடைய ஜெபத்திலே, நன்மை செய்கிறதிலே, சிட்சையின் போதே நாம் சோர்ந்து போகாதபடி கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசத்தோடு உறுதியாய் பற்றி கொள்வோம். ஆபிரகாம் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை என்று வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட விசுவாசத்தின் பலனை நாம் பற்றி கொள்ளும் பொழுது தேவன் நம்மோடு கூட கோபமாய் இராதபடி, நம்மோடு கூட வழக்காடாதபடி நம் பட்சத்திலே இருந்து நமக்காய் உதவி செய்வார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை தருகிற தேவன் ஆண்டவரே, நாங்கள் சோர்ந்து போவதை விரும்பாத தேவன் எங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.